நான் ஜெயிலுக்குள்ள போயிரு. என் மூணு பொண்டாட்டி நீங்க பாத்துக்கங்க. என்னவா
அந்த முனை டெலக்ஸே பார்க்க மாட்டான், என்னையே பார்க்க சொல்ற?
சீமானினுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய தேவேந்திரங்கிற நபரும் ஒரு கூலிப்படை தலைவனும் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவரான அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களை கொலை செய்ய திட்டமிட்ட
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி அவங்க வாயாலேயே சொன்ன வாக்கு மூலம் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி சிபிஐல கொடுத்த
சிபிஐல கொடுத்து பணம் வாங்குவியா? வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அந்த உரையாடலானது நூறு சதவீதம் உண்மைதான் அப்படின்னு உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்த மாநில நிர்வாகிகள் டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்காங்க.
இந்த குதிரைக்காரனை தடுத்தான். அப்பவே எனக்கு தெரியும் ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, அது நடந்துருச்சு.
கூடுதலாக சென்னையில் தோழர் திருமுருகன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் தோழர் குடந்தை அரசன், தாப்பை திகாவை சார்ந்த தோழர்கள், மதிமுகவை சார்ந்த தோழர்கள்னு பலரும் ஒருங்கிணைந்து
தம்பி கொஞ்சம் இங்க வாவே. இப்ப ஒரு குறுப்பு போனாங்கல்ல, அவங்க போயிட்டாங்களான்னு பாரு.
நீ இங்கதான் இருக்கியா?
ஏன் நீ எங்க இருந்து வர்ற?
நான் தான் அந்த குரூப்புக்கு தலைவன்.
ஏன்டா சொல்லவே இல்ல?
இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. ஆக வெறுமனே இந்த தகவலானது யூடியூப் தளத்தோடு நின்று விடாம இன்றைக்கு இந்த சர்ச்சையானது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு.
ஒரு மனுஷனுக்கு ஒரே நாள்ல எத்தனை கண்டம்டா சாமி.
நேற்றைய வீடியோவோட இறுதியில கூட நான் சொன்னேங்க, இது வெறுமனே ஒரு ஸ்கிரீன்ஷாட் தான், இதையெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம்.
தலைவா இங்க பாருங்க, ஒரே சைஸா புடிச்சு வந்திருக்காங்க தலைவா. ஏதோ ஒரு ஊர்ல லாரியில லோடு ஏத்திட்டு வந்து எவ்வளவு எறிறாங்க தலைவா. என் வேலை எப்படி எரிஞ்சாங்க தெரியுமா? இங்க வாங்க.
தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்தவங்க புகார் கொடுப்பாங்க. அந்த புகாரின் தொடர்ச்சியாக
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சாலே என்னங்கிறது தெரிஞ்சிரும் அப்படின்னு இன்றைக்கு புகாரானதும் பதிவு செய்யப்பட்டு
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
எனக்கு தெரிஞ்சு முதல்வர் அவர்களுடைய பார்வைக்கும் இந்த தகவலானது போயிருக்கலாம்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஏன்னா ஏற்கனவே சென்ற மாதம் தான் பிஎஸ்பியின் தலைவரான தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அதற்குள்ளாகவே இன்னொரு தலைவருக்கு எதிராக இவ்வளவு பெரிய கொலை சதி நடந்துள்ளது
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அப்படிங்கிறத காவல்துறையானது சீரியஸாகத்தான் அணுகும் அப்படின்னு நாமும் நம்புறோம்.
சிட்டில எவ்வளவு கிரைம் நடக்குது, அதுக்கு என்ன சார் பதில் சொல்ல போறீங்க?
சட்டம் தன் கடமையை செய்யும்.
ஆக இது சீமான் கூட இருக்கக்கூடிய யாரோ வேற ஏதோ கூலிப்படை தலைவனோ பேசுனதுக்கு நாம் தமிழருங்கிற கட்சி எப்படி பொறுப்பாகும்?
மரியாதை என்ன தெரியுமா? அவர் வைகை புயல் தெரியுமா உனக்கு? பின்ன அவன தெருவுல மேயிற சொரிநாயா, எதையோ திங்கிற பண்ணியா, பொதி சுமக்கிற கழுதையா?
சீமான் எப்படி பொறுப்பாவார் அப்படின்னு கூட சிலர் நினைக்கலாம். ஆனா இந்த எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு கேடு கெட்டவன் நான் அப்படின்னு தான் சீமானானவர் தன்னை நிரூபிச்சிருக்காரு.
உன் கையில அவன் மாட்டுறான், என்னையா பண்ணுவேன்?
சார், அவனையெல்லாம் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சு நடு ரோட்ல இல்ல இந்த மாதிரி பிரிட்ஜுக்குள்ள தலைகளை கட்டி தொங்கிடும் சார்.
ஏன்னா பொது மேடைன்னு பார்க்காம ஒரு கட்சியினுடைய தலைவர்னு பார்க்காம வன்முறை பேச்சுக்களை தொடர்ச்சியாக பேசக்கூடிய நபராகத்தான் இவர் இருக்கார்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா? நீ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாட்ட பேசிட்டு இருக்கா. என்கிட்ட பண்ணி சிக்கனா?
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறா.
தனிப்பட்ட ரீதியில் சீமான் டூமாங்கோலியா இருக்கலாம். ஆனா வாள் எடுத்தா ரத்தம் பார்க்காம வைக்க மாட்டேங்கிறது, மாட்டுக்கறி தின்னுட்டு போய் சண்டை போடுறா.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
ஏதா பிரச்சனையா அண்ணனுக்கு போன் பண்றா, நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படிங்கிற இது போன்ற உசுப்பும் பேச்சுக்களை தொடர்ச்சியாக ஒரு வாடிக்கையாகவே இவர் வச்சிருக்கார்.
பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஆக தன்னை எதிர்ப்பவர்களை வன்முறையாக எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவர் ஆழ்மனதில் இருப்பதுதான் அவ்வப்போது மேடை பேச்சாக நமக்கு வெளிப்படுது.
அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தனித்தனியா பஞ்சாயத்து வைக்க.
ஆக இந்த விவகாரத்தை ஒட்டி இன்னொரு கோணத்திலும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்றைக்குங்க தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்த தோழர் முத்துக்குமார் அவர்கள் தோழர் தவம் அவர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்.
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா?
அந்த பேட்டியில ஆக இன்றைக்கு திருவள்ளுவன் அவர்களுக்கு எதிராக இப்படியான சதியில் ஈடுபட்டுள்ள சீமான் தரப்பு நாளைக்கு தோழர் யூடியூப் ரூட்டர்ஸுக்கோ அதர்ம மனோஜுக்கோ தோழர் கரிகாலனுக்கோ கூட இப்படியான ஆபத்தை தரும். அதை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த கோணத்தில் நாமே கூட யோசிக்கல.
கேட்டா சொல்றா சுண்ணாம்பு.
தீப்பொறி திருமுகம்.
தீப்பொறியா? தீப்பொறினா எப்படி? அப்படியே கொழுந்து விட்டு எரிவியா?
எரிமலையா செதறுவண்டா, அக்னியா கக்குவேன். மொத்தத்துல சொல்ல போனா தீ பிளம்பு, அக்னி குழம்புடா.
அக்னி
குழம்பு.
எனக்கு கொலை தெரியும், வந்து புகார் கொடுத்துருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இன்னைக்கு வைனரா இருக்கட்டும், அதர்ம மனோஜா இருக்கட்டும், கரிகாலனா இருக்கட்டும், இப்படிப்பட்ட தோழர்கள் எல்லாம் நாம் பாதுகாக்க வேண்டியது இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு நாகை திருவள்ளுவர் மட்டுமல்ல, உங்களை போன்ற ஊடகவியலாளருக்கும் சீமானை தமிழ்நாட்டு மக்களிடம் அம்பலப்படுத்தக்கூடிய
ஏன்னா தோழர் நாகை திருவள்ளுவன் ஒரு விடயத்தில் தன்னை எதிர்த்தார் அப்படிங்கறக்காக அவருக்கு எதிராக இவ்வளவு பெரிய சதியானது நடக்கும்னா சீமானுடைய அஸ்திவாரமே ஆட்டம் காணும் வகையில்
அந்த ஆளு தான் கொலை பண்ணணும்னு நினைச்சிருந்தேன், உன்னையும் கொலை பண்ண வச்சிருக்கேன்.
தொடர்ச்சியாக சீமானை எதிர்க்கக்கூடிய வேலையை நாமும் தோழர் மைனர் அவர்களும் பண்றோம்.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
இதுல என்னன்னா நம்ம எல்லாம் நேரடியாகவே சீமானுடைய கண்காணிப்புல இருப்போம்.
நம்மளை பத்தி எத்தனையோ பேர் திட்டுறாங்கப்பா, திட்டிட்டு போகட்டுப்பா அப்படின்னு கடந்து போகக்கூடிய நபர் சீமான் கிடையாது. ஐயையோ நம்மளை இப்படி அம்பலப்படுத்துறாங்களே அப்படின்ட்டு நாம் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய நபர் தான் சீமான்.
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுற.
இந்த வாயில சொன்னா பத்தாது, கையெடுத்து காதுல வை, கண்ணை மூடு, பத்து தோப்பு கண்ணை போடு, போடுறா அந்த முண்டை கண்ணை மூடு.
என்ன பண்ணணும்?
இப்போது நாம் போடக்கூடிய இந்த வீடியோவையும் அண்ணன் பார்ப்பாரு.
கடைசி காலம் வரைக்கும் நம்மளுக்கு இதுதான் பொழப்பு போல் இருக்கு.
ஆக அவரை நேரடியாக டிஸ்டர்ப் செய்யக்கூடியவர்களாக, அவருடைய பயணத்தில் மிகப்பெரிய தடைக்கல்லாக நாமும் இருக்கும் காரணத்தால்
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நமக்கு எதிராகவும் நொன்ன இப்படி சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்க வேண்டியது நம்முடைய கடமை.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இந்த அதர்ம மனோஜ் புரூட்டஸுக்கெல்லாம் நான் என்ன பாவம் பண்ண, என்னை தொடர்ச்சியா குறி வச்சு அடிக்கிறானுங்க. யார் யாரையோ விட்டுட்டு என்ன குறி வச்சு அடிக்கக்கூடிய இவனுங்க எவ்வளவு ஆபத்தானவனுக்கு தெரியுமா அப்படின்ட்டு.
மாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க, வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க, நின்னு அடிவாங்களாம். அவனுக்கு டயர்டானதுக்கு அப்புறம் ஓடிடலாம்.
என்ன குறி வச்சு அடிக்கக்கூடிய இவனுங்க எவ்வளவு ஆபத்தானவனுக்கு தெரியுமா அப்படின்ட்டு அண்ணன் புலம்புன அந்த வீடியோ வைரலாச்சு.
லாரியில ரெட்ட டயர் இருக்கும்ல, அதுக்கு இடையில சுண்டலி மாட்டின மாதிரி ஆயிப்போச்சு என் கதை. சில நேரத்துல கண்ணை இருட்டிக்கிட்டே வருது மாப்பிள்ள.
சரி பரவாயில்ல.
அந்த அளவுக்கு கச்ச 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 கச்சன்னு அதச்சு விட்டா.
சொல்லுங்க. இப்போ யூடியூப் புரூட்டஸ், இந்த அகரம் மனோஜ், இவங்களுக்கெல்லாம் எனக்கு என்ன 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 நோய், நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு, நீங்களே சொல்லுங்க, நான் என்னதான் தவறு பண்ணேன் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க மனசான்று சொல்லு, நான் என்னதான் தவறு பண்ணேன்னு சொல்லுங்க. என்ன பண்ணேன், என்ன ஏன்டா விமர்சிக்கிற? நான் பத்து பைசா இல்லாம பிச்சை எடுத்து தேர்தலை சந்திச்சு என்ன எதுக்குடா என்ன எதுக்குடா திட்டுறீங்க? நீங்க யாரா யார் தான்டா நீங்க? அதுலதான் என்னன்னு கோவம் வந்துடுது. இப்ப நீங்கெல்லாம் எவ்வளவு பெரிய தவறானவங்க இவங்க பாருங்க, நீங்களா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தவறானவங்க.
குண்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கியா, அதை அனாவசியமா வேஸ்ட் ஆக்காதீங்க. அதை சுட வேண்டிய ஆளை சுட்டாதான் உங்களுக்கு மரியாதை, அந்த குண்டுக்கு மரியாதை. என்னைய போய்கிட்டு.
ஆக இதிலிருந்து நம்மை அண்ணன் பத்தோடு பதினொன்னாக கன்சிடர் பண்ணல, நம்மால் அண்ணனுக்கு பெரிய அளவுல சேதாரம் ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிறத அண்ணனே உறுதிப்படுத்துறார்.
அந்த பயம் இருக்கணும்டா.
எனவே நமக்கு எதிராகவும் அண்ணன் இப்படி யோசிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கறதுக்காக இதெல்லாம் நான் சொல்றேன்.
என்னடா கரெக்டா சொல்றேன்?
ஆக சீமான் அவர்களே, அந்த அளவுக்கு நம்ம மேல வன்மம் கோபம்னா இப்ப வருண்குமாருக்கு சவால் விடுறீங்க பாத்தீங்களா, நேரடியா ஒத்தை கொத்தைக்குவான்னு, அந்த மாதிரி நமக்கே சவால் விட்டுருங்க.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. இது வரைக்கும் யார் என்னை தொட்டதில்ல.
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
இல்ல இல்லப்பா, நான் நேரடியெல்லாம் வரமாட்டேன். எப்படி நாகை திருவள்ளுவனுக்கு எதிராக இப்படி ஒரு சதி நடக்குதோ அதே மாதிரி கூலிப்படை மூலியமாகத்தான் நான் அணுகுவேன் அப்படின்னா அதையும் சொல்லிருங்க.
சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.